வணக்கம், நான் உங்கள் அருணன் பேசுகிறேன். 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதிதான் தமிழ் மாநிலம் பிறந்தது. தமிழருக்கான ஒரு தனி மாநிலம் பிறந்தது. அதற்கு முன்பெல்லாம் சென்னை ராஜதானி என்கிற ஒரு பெரிய தென்னிந்திய நிலப்பரப்பு தான் இருந்தது. அதில் தமிழர்கள் மட்டுமல்லாது தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடியர்கள் என்று அனைவரும் இருந்தார்கள். ஒவ்வொரு மொழி பேசும் தேசிய இனத்திற்கும் ஒரு மாநிலம் வேண்டும், மொழிவாரி மாநிலம் வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தது இந்த நாட்டின் கம்யூனிஸ்ட் இயக்கம். அதற்காக அது நடத்திய போராட்டங்கள் பல. குறிப்பாக மக்கள் கருத்தை திரட்டுவதற்காக அந்த ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் தலைவராகிய தோழர் ஜீவா அவர்கள் ஐக்கிய தமிழகம் என்றொரு நூலை, ஒரு சிறு பிரசுரத்தை 1954ஆம் ஆண்டு எழுதினார். இன்றைக்கு அது ஒரு முக்கியமான தமிழ்நாட்டின் வரலாற்று ஆவணம். வெறும் எழுத்து மட்டுமல்ல, செயலில் இறங்கி இந்த கோரிக்கைக்காக அது மக்களை அணிதிரட்டியது. 1956ஆம் ஆண்டு பிப்ரவரி திங்களில் சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. அதிலே போலீஸ் தடியடிக்கு ஆளாகி இரத்தம் சிந்தியவர்கள் தோழர்கள் ஜீவா மற்றும் தோழர் MR Venkatraman. இதற்கு பிறகுதான் அதே ஆண்டு நவம்பர் 1 அன்று நம்முடைய இந்த மாநிலம் தமிழருக்கான தனி மாநிலம் பிறந்தது. இதற்கு தமிழ்நாடு என்று பெயர் 1969இல் வைக்கப்பட்டது. ஆனால் தமிழருக்கென்று ஒரு தனி மாநிலம் 1956இலேயே கிடைத்துவிட்டது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1 என்பது தமிழ் மாநிலம் பிறந்த நாள். அன்றைக்கு இந்த மொழிவாரி மாநிலம் கூடாது என்று மிக பிடிவாதமாக இருந்த அமைப்பு RSS அமைப்பு. ஆகவே தமிழருக்கென்று ஒரு தனி மாநிலத்தை உருவாக்கிய தமிழினம் இன்றைய தினம் ஒரு மெய்யான மாநில சுயாட்சியை தமிழ்நாட்டுக்காக பெற்றுத்தர வேண்டியிருக்கிறது. ஆக தமிழருக்கென்று தனி மாநிலம் பிறந்த தினத்தில் தமிழ்நாட்டுக்கு மெய்யான மாநில சுயாட்சியை பெறுவோம் என்கிற உறுதிமொழியை ஏற்போம்.